அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹுவை ஈமான் கொண்டு அவரை நம்பி வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கு அல்லாஹு தஆலா அந்த பொதுவான வழிகளை விடவும் விசேஷமான சில வழிகளை காட்டியிருக்கிறார். நாம் எப்படி பணத்தினால், நம்முடைய சக்தியினால், நம்முடைய செல்வாக்கினால், நம்முடைய தொழிலினால், விவசாயத்தினால் எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்கிறோமோ, பிரச்சனைகளை தீர்த்து கொள்கிறோமோ, அதே போல அல்லது அதை விடவும் மேலாக அந்த இஸ்லாம் நமக்கு விசேஷமாக தந்திருக்கிற அந்த வழிகளில் எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம். அது நமக்கு மட்டும்தான், நம் அல்லாதோர் அதிலே நம்முடன் நண்பர்களாக முடியாது. குர்ஆனிலும் ஹதீஸிலும் நமக்கு இப்படிப்பட்ட சில முக்கியமான வழிகள் சொல்லித் தரப்பட்டிருக்கின்றன. அதிலே மிக முதன்மையாக சொல்லப்பட வேண்டிய ஒன்றுதான் மனிதனுடைய வாழ்க்கையிலே வளம் பெறுவதற்கும் எங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்கும் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கும் குர்ஆன் நமக்கு சொல்லித் தரக்கூடிய மிக முக்கியமான ஒன்றுதான் இஸ்திக்ஃபார், தௌபா. அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் செய்வதும் தௌபா செய்வதும். சையதுனா நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நபியாக அனுப்பப்பட்டு அவர்கள் மக்களை அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கும் பொழுது அந்த மக்கள் அவர்களை மறுத்தது மட்டுமல்ல, அவர்களை கொடுமை செய்தார்கள். அல்லாஹு தஆலா சில வருடங்கள் அவர்களுக்கு மழையை நிறுத்திவிட்டான். விவசாயிகளாக இருந்தவர்கள் கடும் பாடுபடுகிறார்கள், கஷ்டப்படுகிறார்கள். குழந்தைகள், ஆண் குழந்தைகளை அல்லாஹு தஆலா அவர்களுக்கு நிறுத்திவிட்டான். அப்படி இருந்தும் அவர்கள் அல்லாஹ்வின் பக்கம் மீளவில்லை. அவர்களை பார்த்து அல்லாஹுடைய தூதர் சையதுனா நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன வார்த்தைகளை அப்படியே அல்லாஹு தஆலா குர்ஆனில் மிக அழகாக சொல்கிறார். ஃபகுல்து, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே சொன்னார்கள், யா அல்லாஹ், என்னுடைய சமூகத்துக்கு நான் சொன்னேன், இஸ்தக்ஃபிரூ ரப்பகும், உங்களுடைய ரப்பிடத்திலே நீங்கள் பாவ மன்னிப்பு கேளுங்கள், இஸ்திக்ஃபார் செய்யுங்கள். இன்னஹு கான கஃபாரா, அவன் பாவங்களை மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான். யுர்சிலிஸ் ஸமாஅ அலைக்கும் மித்ராரா, நீங்கள் அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் செய்தால் உங்களுக்கு என்ன கிடைக்கும் என்பதையும் அவர்கள் தொடராக சொல்லிக் கொண்டு சென்றார்கள். உங்களுக்கு அல்லாஹ் தொடரான மழையை அனுப்புவார். வயும்திதுக்கும் பிஅம்வாலின் வபனீன், அல்லாஹ் உங்களுக்கு செல்வத்தையும் ஆண் குழந்தைகளையும் தருவார்.
சையதுனா நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இஸ்திக்ஃபாருடைய பயனை சொல்கிறார்கள். நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்தால் உங்களுக்கு அல்லாஹ் தொடரான மழையை அனுப்புவார். நமக்கு விவசாயம் செய்யலாம், மழையை இறக்கி வைப்பது அல்லாஹுடைய கையிலே இருக்கிறது. நமக்கு எவ்வளவு பணம் இருந்தாலும், எவ்வளவு செல்வம் இருந்தாலும், அதிகாரம் இருந்தாலும், செல்வாக்கு இருந்தாலும் மழையை இறக்கி வைக்கிற சக்தி யாருக்கும் கிடையாது. ஆனால் மனிதன் செய்யக்கூடிய இஸ்திக்ஃபாருக்கு வானத்திலிருந்து மழையை இறக்கும் சக்தி இருக்கிறது. ஹூத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய கூட்டத்திற்கு சொன்ன வார்த்தைகளை குர்ஆன் மிக தெளிவாக சொல்கிறது. இஸ்தக்ஃபிரு ரப்பகும் சும்ம தூபு இலை. அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், தௌபா செய்யுங்கள். நீங்கள் அவ்வாறு செய்தால் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? யுமத்திஅக்கும் மதாஅன் ஹஸனன் இலா அஜலின் முஸம்மா. உங்களுடைய மரண நேரம் வரும் வரைக்கும் உங்களை மிக அழகிய வாழ்க்கையில் வாழ வைப்பார். அழகான வாழ்க்கையை பெறுவதற்கு நாங்கள் பணம் சம்பாதிக்க நினைக்கிறோம், சொந்தமாக வசதியான வீடு கட்ட நினைக்கிறோம், நல்ல இடத்திலே திருமணம் செய்ய நினைக்கிறோம், இன்னும் எத்தனையோ காரியங்களை நாங்கள் செய்கிறோம். அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், உங்களுக்கு அல்லாஹ் அழகிய செழிப்பான வாழ்க்கையை கொடுப்பான். வயஸீதுக்கும் குவத்தன் இலா குவத்திக்கும், உங்களுக்கு இருக்கிற சக்தியுடன் மேலதிகமாக இன்னும் ஒரு சக்தியை அல்லாஹ் கொடுப்பான். அந்த சக்தி அது மனிதனுடைய உடல் சக்தியையும் குறிக்கிறது, மனிதனுக்கு அவனுடைய சொத்துக்களால் கிடைக்கிற சக்தியையும் குறிக்கிறது, மனிதனுக்கு ஆரோக்கியம் என்ற கிடைக்கக்கூடிய, ஆரோக்கியமாக கிடைக்கக்கூடிய அந்த சக்தியையும் அது குறிக்கிறது. வயஸீதுக்கும், குர்ஆனுடைய எந்த ஒரு வார்த்தையும் காரணம் இல்லாமல் சொல்லப்படுவதில்லை. அதற்கு பின்னால் ஒவ்வொரு ஹர்ஃபாக இருந்தாலும் அதற்கு பின்னால் மிக ஆழமான கருத்து இருக்கிறது. அல்லாஹு தஆலா சொல்கிறார், வயஸீதுக்கும் குவத்தன் இலா குவத்திக்கும், நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்தால் உங்களுடைய பலம் இருக்க மேலதிகமான ஒரு பலத்தை அல்லாஹ் உங்களுக்கு தருவார். கண்ணியமான சகோதரர்களே, வாழ்க்கையில் ஆரோக்கியம் வேண்டுமா? இஸ்திக்ஃபாரை அதிகப்படுத்துங்கள். வாழ்க்கையில் செழிப்பு வேண்டுமா? அதற்கு உரிய வழி அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வது. சையதுனா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் மிக பயங்கரமான ஒரு பஞ்சம் வருகிறது. சாப்பிடுவதற்கு வழி இல்லாமல் மக்கள் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பஞ்ச காலத்தில் சலாத்துல் இஸ்திஸ்கா என்ற ஒரு தொழுகை இருக்கிறது. மக்கள் பழைய ஆடைகளை அணிந்து கொண்டு மைதானத்திலே சென்று தொழுதுவிட்டு குத்பா செய்து அல்லாஹ்விடத்திலே மழையை கேட்பது சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது.
பஞ்சகாலம், கடுமையான கஷ்டம், மக்களை அழைத்துக் கொண்டு மைதானத்துக்கு சென்றவர்கள் இஸ்திஸ்காவுடைய தொழுகையை நிகழ்த்திவிட்டு மிம்பரில் குத்பாவுக்காக வேண்டி ஏறுகிறார்கள். சையதுனா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆச்சரியம், குத்பாவில் அவர்கள் எதுவும் பேசவில்லை, எந்த துஆவும் கேட்கவில்லை, மலையை இறக்கி வைப்பாயாக என்று ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை. வெறும் அல்லாஹ்விடத்திலே, யா அல்லாஹ், உன்னிடத்திலே நாங்கள் இஸ்திக்ஃபார் செய்கிறோம், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக என்று இஸ்திக்ஃபார் மட்டும் செய்துவிட்டு கீழே இறங்கி விடுகிறார்கள். வந்தவர்கள் பெரும் சஹாபாக்கள் இருக்கிறார்கள், பெரும் உலமாக்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஆச்சரியம், போய் கேட்கிறார்கள், மழை கேட்க வேண்டி வந்தோம், ஆனால் நீங்கள் ஒரு வார்த்தையும் மழைக்காக கேட்கவில்லை, வெறும் இஸ்திக்ஃபார் செய்துவிட்டு கீழே இறங்கிவிட்டீர்கள். சையதுனா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், எந்த நட்சத்திரத்தை பிடித்தால் மழை தவறமாட்டாதோ அந்த நட்சத்திரத்தை நான் பிடித்து விட்டேன் என்று சொன்னார்கள். அவர்கள் நட்சத்திரம் என்று சொன்னது வானத்திலே இருக்கிற இந்த ஸ்டார்களை அல்ல. மக்களிடத்திலே ஒரு நம்பிக்கை இருக்கிறது, நட்சத்திரங்களால் மழை பொழிகின்றன. அவர்கள் சொன்ன நட்சத்திரம் அதுவல்ல, அவர்கள் சொன்ன நட்சத்திரம் இந்த இஸ்திக்ஃபார். நான் இஸ்திக்ஃபாரை பிடித்திருக்கிறேன், அதை பிடித்தால் மழை தவற மாட்டாது, மழை வந்துவிடும் என்று சொன்னார்கள்.